Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நீங்கள் தொடங்குகிற எல்லா காரியங்களும் வெற்றி கிடைக்கட்டும். எதுவாக இருந்தாலும் விடாமுயற்சியோட தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அதுக்கு உண்டான இலக்கை அடையலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் போட்ட அமாவாசை, தை அமாவாசை பற்றிய வீடியோ பதிவை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மாதிரி தாங்க இந்த ஒரு பரிகாரம் பற்றிய வீடியோ பதிவும். இது வந்து நம்ம என்ன நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் பண்ணுங்கள். மதியம் வந்து 1 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே. அப்படி உங்களால் பண்ண முடியல, மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா மாலை 4:30 மணிலேருந்து இரவு 8 மணி 9 மணி வரைக்குமே நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். எனக்கு ஹோரையில் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிர ஹோரை வருது இல்லைங்களா, அந்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி இப்போ மதியம் வந்து 1 மணிலேருந்து 2 மணி வரைக்குமே சுக்கிர ஹோரை இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சாலுமே நல்ல பலன் கொடுக்குங்க. இதுக்கு வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்க 2 பொருள் என்ன அப்படின்னாக்கா எலுமிச்சம்பழமும் உப்பும் தான். இந்த பரிகாரத்தின் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க கட்டாயமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். வாங்க முதல்ல உப்பை வச்சு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. காடா துணி இருக்கும் இல்லைங்களா, அதில் நீங்கள் மஞ்சளை நினச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு 1 ரூபாய் நாணயமும் ஒரு வசம்பும் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை பீங்கான் பவுலோ எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு, ரொம்ப வழிய வழிய வேண்டாம், ஓரளவு இருக்கிற மாதிரி உப்பை நிரப்பிட்டு அதில் ஒரு சின்னதாக ஒரு கண்ணாடியும் 1 ரூபாய் நாணயம் வச்சு, இல்லை 5 ரூபாய் இருந்ததுன்னா 5 ரூபாய் வைங்க. ஒரு மஞ்சள், இதுக்கு வந்து விரலி மஞ்சளோ இல்லை இந்த மாதிரி கிழங்கு மஞ்சளோ நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது பார்த்திங்கன்னா குண்டு மஞ்சள், நம்ம பூசி குளிப்போம் இல்லைங்களா, அந்த குண்டு மஞ்சள் இதை எடுத்துக்கோங்க. மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சின்ன தட்டை எடுத்துக்கோங்க. அதில் ஸ்ரீம்னு மஞ்சளால் எழுதிட்டு அதுக்கு வந்து சுற்றி குங்குமமும் சந்தனமும் வச்சுடுங்க. ஒரு மடக்கு வாங்கிக்கோங்க. ஒரு மடக்கு உங்ககிட்ட இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் பெரிய சைஸு ஒரு அகல் விளக்கு எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, அதாவது மஞ்சள் பூசிட்டு மேலே வந்து சந்தனம் குங்குமம் வச்சுடுங்க அதோட கார்னரில். அதில் வந்து அது முழுகிற அளவுக்கு உப்பை நிரப்பிக்கோங்க. அதுக்கு வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. அது மேலே 2 அகல் தீபம் வைக்கணும். அடியில் உள்ள அகல் தீபத்தில் அரிசி போட்டுக்கோங்க. அதாவது அட்சதை இருக்குது இல்லைங்களா, அந்த அட்சதையை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் தீபம் வச்சு அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு இந்த தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுடைய வீட்டுக்கு வரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த கண் திருஷ்டி, அது நம்ம காரிய தடை நீங்கிறது, இப்படி இது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த ஒரு பலன் கொடுக்கும் இந்த கல் உப்பு பரிகாரம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு முடிஞ்சு வச்சுட்டு மஞ்சள் துணியில் அதை வந்து நிலைவாசலில் கட்டணும். எப்போனா நம்ம நீங்கள் முன்னோர் வழிபாடு பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறம் தான் இந்த வழிபாடெல்லாம் செய்யணும். இதை வந்து உப்பெல்லாம் போட்டு முடிஞ்சு வச்சுட்டு சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த நேரத்தில் இதுக்கும் தூப தீப ஆராதனை காட்டி முடிச்சுட்டு நான் சொன்ன இந்த நேரத்தில் நண்பகல் 1 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே கட்டுங்க. அப்படி இல்லைன்னா மாலையில் 4:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் கட்டலாம். நீங்கள் வந்து இந்த சூரியன் மறையிற நேரம் இருக்குது இல்லைங்களா, 5:45 6 மணி, அந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்து கட்டுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க நாலாவதாக ஒரு உப்பு பரிகாரம். இது வந்து நம்ம வீட்டில் ஹாலில் ஒரு மூலையில், எந்த மூலையில் வேணாலும் வச்சுக்கலாங்க, ஹாலில் வச்சுடுங்க. ஒரு சின்ன கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து உப்பை நிரப்பிட்டு ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் போட்டு ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இது வந்து நம்ம வீட்டுக்கு வரவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே அது வந்து அப்சர்வ் பண்ணிக்குமா. அதனால் நீங்கள் வரவேற்பறையில் உங்களுடைய நிலைக்கதவுக்கு பின்னாடியோ இல்லை என்ட்ரன்ஸில் எங்கே உங்களுக்கு அந்த கார்னர் வந்து செட் ஆகுதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுடுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா குலதெய்வம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கலசத்தில் நீர் நிரப்பி ஆவாகனம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பஞ்சகவ்ய தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணலாம். அப்படி குலதெய்வம் எதுன்னே தெரியாதவங்க நீங்கள் இந்த உப்பு முடிச்சு கட்டி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். வெறும் கலசத்தில் நீங்கள் நீர் நிரப்பி மாவிளை கொத்து வச்சு தேங்காய் வச்சு அதுக்கு வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டு வாங்க. கூடிய சீக்கிரமே உங்கள் குலதெய்வம் எதுன்னு சொல்லிட்டு யார் மூலமாகவோ தெரிய வர ஆரம்பிக்கும். அது எப்படி இதெல்லாம் சாத்தியமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னாக்கா வந்து நீர் வந்து நம்மளுடைய நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து உள் வாங்கி அதை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. அது மாதிரி தான் இந்த கல் உப்புக்கும் இருக்குது. இந்த பஞ்சகவ்ய தீபம் எதுக்கு ஏற்றணும் அப்படின்னாக்கா அது வந்து பசுமாட்டுக்கிட்டேருந்து கிடைக்கிற 5 மூலப்பொருட்கள் அது அவங்கக்கிட்டேருந்து கிடைக்கிறத வச்சு இதை வந்து தயாரிக்கிறதுனால இது வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு பெரிய யாகம் செஞ்சதோட பலன் கிடைக்கும். அதனால் நான் அந்த யாகம் செய்யும்போது நம்மளுடைய குலதெய்வத்தோட அருள் வந்து நமக்கு அது கூடயே வரும். அப்படி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா கூடிய சீக்கிரமே உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியங்கள், காரிய தடைகள்லாம் நீங்கும், கடன் தொல்லையிலேருந்து விடுபடுவீங்க. இந்த நோய் நொடி இல்லாமல் ரொம்ப எல்லாருமே ஒரு மன நிறைவோட மன மகிழ்ச்சியோடு இருப்பாங்க உங்கள் வீட்டில். இது வந்து நிறைய பேர் இதை வந்து செஞ்சு அவங்க பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் இதை வந்து நான் முக்கியமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுவும் இந்த தை அமாவாசையில் நம்ம முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். கூடிய சீக்கிரமே உங்களுடைய குலதெய்வத்துடைய அருள் ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா எலுமிச்சம்பழத்தை வச்சு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது. ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு சிலர் வந்து மஞ்சள் குங்குமம் தடவுறாங்க. நான் வந்து ரெண்டு பக்கமுமே குங்குமம் தான் தடவுவேன். அதை தடவிட்டு நம்ம வீட்டு நிலவாசலை 3 தடவை, அதாவது clock wise anti clock wise 3 தடவை சுற்றிட்டு நீங்கள் நிலைவாசலில் 2 பக்கமும் வச்சுடுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக நீர் நிரப்பிட்டு எலுமிச்சம்பழத்தை போட்டு வைங்க. இப்போ நிறையா கடைகள்லாம் பார்த்துருப்பீங்க, வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அது வந்து கடையில் மட்டும் வைக்கணுன்றது கிடையாது, வீட்லேயும் வைக்கலாம். ஏன்னாக்கா நமக்குள்ளேயே நிறைய நெகட்டிவிட்டி இருக்கும். நம்மளே வந்து ஏதாவது கோவப்படுவோம், சண்டை போடுவோம், ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்லாமல் இப்போ நம்ம குழந்தைங்க கிட்ட தேவையில்லாமல் ஏதாவது கோவத்தை காட்டுவோம், அவங்க படிப்புக்கு ஏதாவது ஒரு தடை இருந்துக்கிட்டு இருக்கும். இப்படி எல்லா நெகட்டிவிட்டியும் நீக்கிறதுக்காக தான் இந்த எலுமிச்சம்பழத்தில், அதாவது கண்ணாடி கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க, இல்லை கிளாஸ் பவுல் மாதிரி இருந்தாலும் ஓகே. அதில் நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சுடுங்க. இப்போது நிலைவாசலில் 2ஆக கட் பண்ணி வைக்கிறதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரியும் பண்ணலாம். இல்லைன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை 4ஆக கீறிக்கணும், ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. அதுக்குள்ளே நம்ம குங்குமத்தை வச்சுட்டு 4 திசையிலையும், நம்ம எல்லாருக்கும் திருஷ்டி சுற்றி 4 திசையிலையும் அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி போடணும். இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னாக்கா அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். தனி வீடாக இருக்குது அப்படின்னாக்கா ரொம்ப ஈஸியாக பண்ணிவிடுவீங்க. அப்படி செய்கிறீங்கன்னாக்கா நீங்கள் வெளியில் போயிட்டு தெரு முனைக்கிட்ட போய் அதை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுங்க. வந்துட்டு கை காலை கழுவிடுங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழத்தில் கிராம்பு கூட குத்தி வச்சாக்கா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நம்மளுடைய அதாவது வர வேண்டிய பணம் இதெல்லாம் தடைப்பட்டு இருக்குது அப்படின்னாக்கா அது கூட வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு இப்போ இந்த சாம்பிள்லாம் எதுவும் நான் செஞ்சு காட்டல. நான் என்ன செய்கிறேனோ அதை ரெகுலராக செய்கிறத மட்டும் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்பிக்கை இருக்குது அப்படின்னாக்கா நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன எல்லா பரிகாரமும் நீங்கள் செய்யணுன்ற அவசியம் கிடையாதுங்க. அதில் முக்கியமாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உப்பு முடிச்சு கட்டி நிலைவாசலில் கட்டி வைங்க. அது வந்து நம்மளோட கடன் பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கிறதுக்கு, வேலை வாய்ப்புக்கு, அது மாதிரி குலதெய்வத்துடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கும் அது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பரிகாரம். எனக்கு நம்ம வீட்டு நிலைவாசலில் தான் குலதெய்வம் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அங்கே இருந்து அவங்களுடைய அருள் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மாதிரி நீர் நிரப்பி அதில் லெமன் போட்டு வைங்க. லெமனை 2ஆக கட் பண்ணி, எலுமிச்சம்பழத்தை 2ஆக கட் பண்ணி நிலைவாசலில் வைங்க. இது மட்டும் நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபாலோ பண்ணி பண்ண பாருங்கள். உங்கள் முன்னோர்களின் அருள் ஆசியும் உங்கள் குலதெய்வத்தினுடைய ஆசியும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை பண்ணுங்கள், நான் யாரையுமே கட்டாயப்படுத்தலை. அது மட்டும் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அதுக்கு உண்டான பலன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்தா உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னுடைய வீடியோ பற்றிய கருத்துக்களை எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.